வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பணியகத்தின் முன்னாள் தலைவர் கைது. வவுனியாவில் தீப்பற்றி எரிந்த சிங்கர் காட்சியறை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சந்தேக நபர் மனைவியுடன் பிரித்தானியாவில் தஞ்சம். கைது செய்யப்பட்டவர்களை கண்காணிக்கும் தகவல் முறைமை அறிமுகம். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பணியகத்தின் முன்னாள் தலைவர் முகமது ஹெல்மி கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்றைய தினம் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா கொரவப்பொத்தானம் வீதியில் அமைந்திருந்த சிங்கர் லத்திரனியல் காட்சியறை இன்று காலை தீப்பரவலுக்கு உள்ளாக்கி முழுமையாக எரிந்துள்ளது. காட்சியறையின் மேல்தளத்தில் ஏற்பட்ட மின்னொழுக்கினால் ஏற்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தீயே இந்த காட்சியறை முழுமையாக எரிந்தமைக்கு காரணம் என கூறப்படுகின்றது. தீப்பரவல் ஏற்பட்டு சில நிமிடங்களில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு வருகை தந்து தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போதிலும் அது கட்டுக்கடங்காமல் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் அங்கு குழுமிய பொதுமக்களும் இணைந்து தீயை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர சுமார் 1.5 மணி நேரமாக முயற்சித்தனர். இந்த நிலையில் தீயை கட்டுப்படுத்துவதற்கு விமானப்படை, இராணுவத்தினர் மற்றும் போலீசாரின் உதவியும் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இலங்கையில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்த ஒருவர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது நாட்டுக்கு திரும்பினால் தாமும் தமது குடும்பமும் பல்வேறு பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என தெரிவித்தே அவர் தஞ்சம் கோரியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அவர் 2022 ஜனவரியில் இலங்கை அதிகாரிகளால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் சில மாதங்களுக்கு பின்னர் அவர் தமது மனைவியுடன் இலங்கையிலிருந்து பிரித்தானியாவுக்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலேயே அவரும் அவரின் மனைவியும் பிரித்தானியாவில் அடைக்கலம் கோரியுள்ளனர். இதேவேளை பிரித்தானியாவுக்கு சென்று 2 வாரங்களுக்கு பின்னர் அவரை சந்தேக நபராக கருதி இலங்கை அதிகாரிகள் பிடியாணை பிறப்பித்ததாக கூறப்படுகின்றது. இதற்கிடையில் 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் அவரது புகலிட கோரிக்கையை பிரித்தானியா நிராகரித்ததாக கூறப்படுகின்றது. அத்துடன் அந்த முடிவுக்கு எதிராக அவர் தாக்கல் செய்த மேன்முறையீடும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் குடியேற்ற தீர்ப்பாய நீதிபதி ஒருவரால் நிராகரிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இலங்கை காவல்துறை குற்றவியல் அல்லது போக்குவரத்து தொடர்பான குற்றங்களுக்காக முறைப்பாடு அளிக்கப்பட்ட நபர்களை கண்காணிக்கும் தகவல் முறை என்ற புதிய டிஜிட்டல் தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த அமைப்பின் மூலம் ஒரு நபர் இதுக்கு முன் ஏதேனும் குற்றத்துக்காக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளாரா என்பதை அதிகாரிகள் உடனடியாக பரிசோதிக்க முடியும். இந்த தகவல் முறை நாடு முழுவதும் உள்ள அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அணுகக்கூடியதாக உள்ளது. சந்தேக நபரின் விவரங்களை இதில் உள்ளிடும் போது முந்தைய முறைப்பாடுகள் எதுவும் இல்லையெனில் அவர்களை உடனடியாக விடுவிக்க இந்த முறை வழி செய்கின்றது.
அத்துடன் நீதிமன்ற அழைப்பாணைகளை வேண்டுமென்றே தவிர்ப்பவர்களை இது அடையாளம் காண உதவுகின்றது. உதாரணமாக, போக்குவரத்து விதிமீறல் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட ஒருவர் நீதிமன்ற உத்தரவுகளை மீறியிருந்தால் அவர் AMIS மூலம் அடையாளம் கண்டு உடனடியாக கைது செய்யலாம் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். காப்போத உயர்தர பரீட்சையில் சில வினாத்தாள்கள் கசிந்துள்ளதா என்பதை உறுதி செய்ய விசாரணை நடத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க இன்று தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட மாதிரி வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் உயர்தர பொருளாதார வினாத்தாளில் உள்ள 27 கேள்விகளும் ஒரே மாதிரியாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தசாநாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்தார். இது குறித்து விசாரணை நடத்துமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள மாணவர்கள் போல கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற முடியாமைக்கு இதுபோன்ற வினாத்தாள் கசிவே காரணம் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒன்றிணைவதற்குரிய சாதக சூழ்நிலை உருவாகியுள்ளது என்று ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் தெரிவித்தனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்களுடனான விசேட சந்திப்பொன்று நடைபெற்றது. இதன்போதே ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒன்றிணைவது தொடர்பான பொறுப்பை ஏற்பதற்கு தான் தயாராக இருப்பதாக சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார் என்று அந்த கட்சியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். இதற்கமைய இருதரப்பு இணைவு விரைவில் சாத்தியமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். இருதரப்பு இணைவு பற்றி ஆராய்வதற்காக இரு கட்சிகளும் ஏற்கனவே குழுக்களை அமைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை ரணில் சஜித் இணைவுக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி ஏற்கனவே ஆதரவு வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.